மற்றொரு அண்மை செய்தி பார்க்கலாம். காவலரின் தாய் கொலை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக இளம்பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பவானி வழங்க கேட்கலாம். பவானி, வணக்கம். இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன?
கண்டிப்பாக, அதாவது திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய சாத்தான்குளத்தில் பணிபுரியக்கூடிய காவலரின் தாய் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது திருச்செந்தூர் அருகே உள்ள தேரிப்பனை CS கோவில் தெருவைச் சேர்ந்தவர் ஜெயபால். இவரது மனைவி வசந்தா ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளராக இருந்து வந்துள்ளார். இந்த தம்பதியினருக்கு சபிதா என்ற மகளும் வினோத் விக்ராந்த் என்ற மகன் மகள்களும் உள்ளனர். அனைவருக்கும் திருமணமாகி தனித்தனியே வசித்து வருகின்றனர். சபிதா வினோத் கோயம்புத்தூரிலும் காவலரான விக்ராந்த் சாத்தான்குளம் டிஎஸ்பி அலுவலகத்திலும் வேலை பார்த்து வருவதுடன் குடும்பத்துடன் அருகே இருக்கக்கூடிய ஆனந்தபுரத்தில் தான் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில வசந்தா இருந்த வீடு நேற்று மதியத்துக்கு பிறகு நீண்ட நேரமாக பூட்டியுள்ளதாக தெரிகின்றது. இதனை அடுத்து அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அவர் வீட்டை பார்க்கும்போது வழக்கத்துக்கு மாறாக வீட்டின் ஜன்னல்கள் கதவுகள் பூட்டப்பட்டு கிடந்திருப்பதை அவரது மகனாக இருக்கக்கூடிய போலீசார் விக்ராந்திற்கு தகவல் கொடுத்துள்ளனர். அவர் தொடர்ந்து தாயின் செல்போனினை தொடர்பு கொண்ட பொழுது தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதனையடுத்து அவர் உறவுக்காரராக இருக்கக்கூடிய ஒருவரிடம் ஆனந்தபுரத்தில் உள்ள தனது வீட்டில் சாவியை வாங்கி வந்து திறந்து பார்க்கப்படி கூறியிருக்கிறார். அப்போது வீட்டின் கதவுகள் உள்பக்கம் பூட்டியிருந்த நிலையில இருந்தது. இதனால் திறக்க முடியாத நிலையில வீட்டின் பின்பக்கமாக சென்று பார்த்தபோது கதவு திறந்த நிலையில் கிடந்துள்ளது. இதனையடுத்து வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது வசந்தா இறந்த நிலையில் கிடந்துள்ளார். இது குறித்து மகனான விக்ராந்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. மேலும் வசந்தா கழுத்தில் அணிந்திருந்த 7 பவுன் தங்கச் செயின் அறுத்து எடுக்கப்பட்ட நிலையில கம்மல்களை கழட்டி எடுத்து சென்றுள்ளனர். இது குறித்து மெய்யானபுரம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் சான் தலைமையில் டிஎஸ்பிக்கள் சாத்தான்குளம் சுபகுமார், திருச்செந்தூர் மகேஷ்குமார், தட்டார்மடம் இன்ஸ்பெக்டர்கள் அனிதா மற்றும் போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். தொடர்ந்து கைரேகை நிபுணர்கள் மோப்பநாய் ஜியோ வரவழைக்கப்பட்டது. மோப்பநாய் வீட்டிலிருந்து வந்து தெருக்களில் சென்று நின்றுவிட்டது. தொடர்ந்து போலீசார் நடத்திய தீவிர விசாரணை பரபரப்பு தகவலானது வெளியானது. அதே பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் செல்வரதி என்ற 24 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் இந்த கொலை செய்ததாக தெரிய வந்திருக்கின்றது. கொலை செய்த செல்வரதி தனது கணவரின் சொந்த ஊரான மீரான்குளத்தில் இருந்து வருவதாகவும் இவருக்கு 2 குழந்தைகள் இருப்பதாகவும் இரண்டாவது குழந்தை பிறந்ததற்காக செல்வரதி சொந்த ஊரான தேரிப்பனைக்கு வந்துள்ளதாகவும் தெரிகின்றது. நேற்று யாரும் இல்லாத நேரத்தில் பின்வாசல் வழியாக சென்று முன்பக்க கதவு மற்றும் ஜன்னலை அடைத்துவிட்டு அருகே இருந்த கட்டிலில் படுத்து கிடந்த வசந்தாவை தலையணையால் அமுக்கி கொலை செய்துவிட்டு அவருடைய கழுத்தில் அணிந்திருந்த 7 பவுன் தங்கச்செயின் மற்றும் கம்மலை திருடிச் சென்றுள்ளது தற்பொழுது விசாரணை மூலம் தெரிய வந்திருக்கின்றது. நேற்று இரவே போலீசார் கணவரின் சொந்த ஊரான மீரான் குளத்தில் பதுங்கியிருந்த செல்வரதியை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அவரிடமிருந்து நகைகளும் தற்பொழுது மீட்கப்பட்டிருக்கின்றது.
ஏற்கனவே இந்த இளம்பெண் செல்வரதி மீது நகைக்காக சிறுவனை கடத்தி கிணற்றில் தள்ளி கொலை செய்த வழக்கில் நிலுவை இருந்து வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. நகைக்காக இளம்பெண் காவலரின் தாயை தலையணையால் அமுக்கி கொலை செய்த இந்த சம்பவம் தற்பொழுது திருச்செந்தூர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பவானி.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.